ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். பட்டார்னு தூக்கத்தில் அப்படியே கலைஞ்சு எந்திரிக்கிறாங்க. ஏன் அபி கனவுல வரணும், நம்மளை மிஸ்யூன்னு ஏன் சொல்லணும், நம்மளை I love யூன்னு ஏன் சொல்லணும், அவளுக்கு கல்யாணம்னு ஏன் சொல்லணும், நம்ம மது தானே கனவுல வருவா, இப்போ ஏன் அபி வர்றா, அப்போ அபி நம்ம மனசுல இருக்காளா அப்படின்ட்டு பயங்கரமாக குழப்பத்தோட டென்ஷனில் இருக்காங்க ராகவ். காலையில் பார்த்தீங்கன்னா வழக்கமாக பொட்டிக்கு வேலைக்கு வந்துடுறாங்க அபி. வந்ததுக்கப்புறம் பாட்டிக்கிட்ட விஷயத்த சொல்லணுமே அப்படின்னு எட்டி எட்டி பார்க்குறாங்க. காணுமே யாரையும் அப்படிங்கிற கரெக்டாக ராகவ் வெளியில் வர்றாங்க. வந்த வீடு ஹலோ ஹலோ வாங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க. ராகவ் வெளியில் வந்துடுறாரு. என்ன அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் இந்த வாட்டி கொஞ்சம் கோவம் இல்லாமல் அமைதியாக தான் பேசுகிறாரு. என்ன இன்னைக்கு ஆஃபீஸ் போலையா, எப்படி உனக்கு தெரியும், என்ன ஸ்பை வச்சிருக்கியா? ஆமாம் ஆமாம், அண்ணன்ட்ட கேட்டேன், செந்தில் அண்ணன்ட்ட, அவங்க தான் சொன்னாங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் என்ன விஷயம் சொல்லு அப்படிங்கல. இல்லை நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அப்படிங்கிறாங்க. சொல்லு, என்கிட்ட சொல்கிறதுக்கு தயக்கமான நியூஸ் எதுவும் வச்சிருக்கியா? ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து எனக்கு வீட்டில் கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த மது மாதிரி கனவுல வந்தாங்க பார்த்தீங்க அபி, அது அப்படியே வர்றாங்க. I miss யூடா அப்படிங்கிறது. என்ன இது, இவ கல்யாணம்னு கரெக்டாக சொல்கிறாளே அப்படின்ட்டு என்ன பண்ணுறது என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் அப்படியே தவிக்கிறாங்க. வீட்டில் தெரிஞ்சவங்க தான் அப்படின்னு சொன்ன கையோட அதுக்கு முன்னாடியே ராகவ் சொல்கிறாங்க, யார் அந்த இனியன் வந்தானே அவனா அப்படின்னு சொல்லிட்டு, அவன் தான் வந்து பொண்ணு கேட்டு வந்தான். யார் அவர்லாம் எனக்கு தெரியாது, பொண்ணு கேட்டு வந்தாலும் எனக்கு தெரியாது, நான் அவங்கன்னு தான் நினச்சேன், எங்களுக்கு தெரிஞ்ச ஃபேமிலி தான், ஃபேமிலி நண்பர் தான் அப்படிங்கிறாங்க அபி. அதுக்கப்புறம் எனிவே உன்னை வந்து அணுவை துரத்தி விட்ட மாதிரி உன்னையும் துரத்தி விட்டு உன் தொலையிலேருந்து நிம்மதியாக இருக்கான்னு நினைக்கிறாங்க போல இருக்குது, அப்படிலாம் நீங்கள் பேசாதீங்க, சரி வச்சுக்கோங்க அப்படின்னு அபியும் எதிர்த்து பேசலைங்க. இந்த வாட்டி எதிர்த்தே பேசாமல் இருக்காங்க. அதுக்கப்புறம் நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன், உங்கள் அப்பா அம்மாவுக்கு உண்மையிலே நீ வந்து பெரிய கிஃப்ட்டு தான், பெரிய ஒரு வரம் தான் அப்படிங்கிறாரு. ராகவ் அப்படி சொன்னோன்னே, ராகவா அப்படி பேசுறது நம்மக்கிட்ட அப்படின்னு சொல்லி அதை சேர்த்து பார்க்குறாங்க. ஆமாம் ஆமாம், நீ பாட்டுக்கு பெரிய தொழிலதிபர் ஆகணும், அதுக்கப்புறம் தான் கல்யாணம் அப்படின்னு நீ சொல்லுவியோன்னு பார்த்தேன் அப்படின்னு ராகவ் சொல்ல, இல்லை அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் இல்லையா, ஆப்ரேஷன் பண்ணணும், நான் கல்யாணம் பண்ணாதான் பண்ணுவேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே, என்ன அப்பாவுக்கு, அது அன்னைக்கு ஆஸ்பத்திரிலேருந்து வந்தோம்ல அப்போ தான் சொன்னாங்க, நான் யாருக்குமே தெரியாமல் தான் வச்சுருந்தேன், அப்புறம் தெரிஞ்சிருச்சு, நீங்கள் இந்த விஷயத்தை அக்காட்ட சொல்லிடாதீங்க, அவள் கஷ்டப்படுவா ஃபீல் பண்ணுவா அப்படிங்கிறாங்க. சரி நான் சொல்லலை அப்படிங்கிறாரு. இல்லை பாட்டியை கூப்பிட்றீங்களா, அவங்ககிட்ட விஷயத்தை சொல்லி இங்கே பத்திரிக்கை வைக்க வரணும் சொல்கிறதுக்கு, அதுக்கு தான் கேட்க வந்தேன் அப்படின்னு சொன்னேன். கல்யாண விஷயம் தானே, அதெல்லாம் சித்தி ஒத்துக்குவாங்க, நான் போய் பாட்டியை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லி பாட்டியை கூட்டிட்டு வர்றாங்க. பாட்டியும் அபியும் பேசுகிறாங்க. மன்னிச்சுக்கோங்க பாட்டி, உங்களை அலைய விடுறேன், பரவாயில்லம்மா நீ வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுல்ல, அதனால தானே கூப்பிட்றேன், நான் ஒன்றும் தப்பாக நினைக்கலன்னு பாட்டி சொல்கிறாங்க. அந்த சமயம் ராகவுக்கு ஃபோன் வருது. அவர் தள்ளி போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஃபோனுங்கிறது செல்ஃபோனுங்கிறது இருந்த இடத்துல பேசுறதுக்கு தான். ஆனால் எல்லாரும் ஃபோன் வந்தோடனே நகர்ந்து அங்கிட்டு போயிடுறாங்க, என்னன்னு தெரியல. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, பாட்டியும் பேத்தியும் பேசிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாம்மா அந்த நீ நல்லா இருப்ப அப்படி இப்படின்னு வழக்கமாக பேசுகிறாங்க. மாப்பிள்ளையும் அந்த நம்ம வீட்டுக்கு வந்தவர் தான், அஞ்சலி அக்கா வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு தான் அப்படிங்கிறாங்க. அப்படியாம்மா ஃபோட்டோ பாருங்கன்னு பார்க்குறாங்க. ஃபோட்டோ காணோம். சரிங்க பாட்டி நான் நேர்லேயே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ வந்து நல்லா இருப்பம்மா, உன்னோட நல்ல குணத்துக்கு நல்லா இருப்ப அப்படின்னு சொல்கிறாங்களா. உடனே அபி சொல்கிறாங்க, பாட்டி சொல்கிறாங்க அபிக்கிட்ட, ராகவு அந்த வந்த மாப்பிள்ளைகிட்ட உன்னை பற்றி அவ்வளோ உயர்ந்து சொன்னான் தெரியுமா, நீ நல்ல பொண்ணு அப்படி இப்படின்னு. அப்படியா பாட்டி, அவரா என்னை பற்றி பெருமையாக பேசினாரு, எனக்கு உண்மையிலே ஆச்சரியமாக இருக்கே அப்படின்னு அபி ராகவை பார்க்குறாங்க. ராகவ இங்கே ஃபோன் பேசிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபோன் பேசிட்டு வர்றாங்க. சரிம்மா நீ கூட்டிகிட்டு வா, நான் வாங்கிக்கிறேன் பத்திரிக்கை, அதெல்லாம் சுந்தரியை நான் சமாளிச்சுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. பாட்டியும் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அபி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவும் கிளம்புறாரு. பார்த்தீங்கன்னா படார்னு கால் தடுக்கி விடுது. பட்டுன்னு அப்படி கையை பிடிக்கிறாங்க அபி. ராகவும் அபியும் கையை பிடிச்சாகல அதை ஒரு நிமிஷம் அப்படி சுற்றி விடுறாங்க. நெஞ்சில் மாமலை அப்படின்னு பாட்டை தூவ விடுறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் வச்சக்கன்னு வாங்காமல் பார்க்குறாங்க. என்னமோ அதிசயங்க, இன்னைக்கு தான் ரெண்டு பேருமே வல்லு வல்லுன்னு விழுந்துக்கல, நார்மலாக பேசிக்கிறாங்க. சண்டை சச்சரவு இல்லாமல் சுமூகமாக போயிருக்குன்னு சொல்லலாம். என்னமோ ராகவுக்கு மனசுக்குள்ள இந்த அபி வந்து குடி கொண்டாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா அபியை பற்றி கனவுல வந்துட்டா அந்த பொண்ணு மனசில் இருக்கான்னு தானே அர்த்தம். அதுக்கப்புறம் கையை விட்டுறாங்க, பார்த்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே முரளி வராங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்த கையோட பைக்கில் வந்து இறங்குறாரு. வேகமாக உள்ளுக்கு வராங்க. எங்கே கிளம்புறீங்க அப்படிங்கிறாங்க. எல்லாரும் அணு வீட்டுக்கு நாங்கள் சொல்கிறதுக்கு போகிறோம், கல்யாணம் வச்சுட்டோம்ல அப்படிங்கல. உங்களுக்கு கொஞ்சம் கூட சூறு சொரண வெக்கமான இல்லையா அப்படின்னு கேட்க போகிறாரு. ஆனால் கேட்கல. ஏங்க நீங்கள் கொஞ்சம் கூட எதுவுமே இல்லையா, அந்த வீட்டுக்கு போகலாமா, அந்த வீட்டில் தான் அசிங்கப்படுத்திட்டாங்களே அப்படி இப்படின்னு முரளி எவ்வளோ அவங்க வீட்டை பற்றி கேவலமாக பேசணுமோ அவ்வளோ மட்டமாக பேசுகிறாரு. ஆனாலும் இங்கே அத்தை அம்மா அப்பா எல்லாருமே இல்லைங்க, என்னதான் இருந்தாலும் நம்ம பொண்ணு கட்டி கொடுத்துருக்கோம்ல, எவ்வளோ திட்டினாலும் வாங்கித்தானே ஆகணும். ஏன் தம்பி நல்லதா போச்சு, நீங்களும் வாங்கலேன், உங்களையும் அறிமுகப்படுத்துகிறோம் அப்படிங்கிறாங்க. உங்களுக்கே இங்கே இதுவா, இப்போ இதில் வேற நான் வேறையா அப்படின்ட்டு, ஐயோ நான்லாம் வரலப்பா, எனக்கெல்லாம் அது பிடிக்கவே பிடிக்காது அப்படிங்கிறாங்க. அப்புறமா அபி அப்பா வந்துட்டு, ஆமாம் ஆமாம் இவங்க நம்ம வந்து எவ்வளோ வேணாலும் தொடச்சி போட்டுடலாம், அவங்க எவ்வளோ திட்டினாலும் நம்ம மாப்பிள்ளையா வரப்போகிறவர் அவர் ஏன் அவங்க திட்ட வாங்கணும்னு தலையெழுத்தா என்ன, நீங்கள் வேணாம் அப்படின்னு அத்தை சொல்கிறாங்க. அப்பாடா அத்தை இருந்து நம்மளை காப்பாற்றிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் எல்லாரும் கிளம்பி போகிறாங்க. நீங்கள் போங்க நான் அப்புறம் போய்க்கிறேன்னு முரளி அவங்கள அனுப்பி விட்டுறாரு. அதுக்கப்புறம் முரளி எப்படி யோசிக்கிறாரு, என்ன இது, இவ அபியை கல்யாணம் பண்ணுறக்குள்ள படாத பாடு பண்ண முடியாதுக்கே, இதுகிட்ட மாட்டிக்கிட்டு சாகுறனே, அபியை கல்யாணம் பண்ணுறதுல டேய் கொஞ்சமாவது அனுபவிக்க விடுங்கடா, சந்தோஷத்தையே அனுபவிக்க விடாமல் கெடுத்து வைக்கிறீங்களே, இந்த கும்பல்கிட்டருந்து நான் எப்போ அபியை கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்க போகிறேன் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அடுத்து என்ன பண்ணுறாரு, நமக்கு இருக்கிற ஒரே ஆயுதம் நம்ம அத்தை தான் அப்படின்ட்டு அத்தைக்கு கால் பண்ணுறாங்க. அத்தை எடுக்கிறாங்க. என்னப்பா என்னம்மா என்ன கிருஷ்ணா அப்படிங்கிறாங்க. எங்கே இருக்கீங்க? நான் வெளியில் இருக்கேன். சரியாக போச்சு. ஏன்ப்பா? அங்கே போங்க, உங்கள் வீட்டுக்கு எல்லாம் வந்துட்டு இருக்காங்க, என் வாழ்க்கையில் வேட்டு வைக்க போகிறாங்க, நீங்கள் வெளியில் இருக்கீங்களா அப்படிங்கிறாரு. உடனே என்னப்பா சொல்கிற, எனக்கு புரியலையே. அபிக்கு கல்யாணம் பேசி வச்சுருக்கோம்ல, அதை பற்றி அணுக்கிட்ட சொல்கிறதுக்கு அங்கே வர்றாங்க. ஐயையோ அப்படியா அப்படின்ட்டு, அப்படியா இந்த அளவுக்கு போயிட்டாளுங்களா? ஆமாம், இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, எப்படி என் பேச்சை மீறி வந்துருவாளுகளா, நான் இதை விட்டுருவேனா? ஆமாத்த நீங்கள் மட்டும் இல்லைன்னு வைங்களேன் என் வாழ்க்கையில் கும்மி அடிச்சுட்டு போயிடுவாங்க, கரெக்டாக சீக்கிரம் போங்க அப்படிங்கிறாங்க. சரி கிருஷ்ணா வைய ஃபோனை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர் வீட்டுக்கு விடு, என்னப்பா வெளியில் போகணும் நீங்கள், வீட்டுக்கு விடியா அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே அபி அவங்க அம்மா அப்பா எல்லாருமே ராகு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. போகையிலே பயந்த சுபாவத்தோடு தான் போகிறாங்க. எப்போ எப்போ எது வெடிக்கும் எப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே போகிறாங்க. யாருக்கும் பயப்படல, சுந்தரிக்கு மட்டும்தான் பயப்படுறாங்க. உள்ளார போகையிலே பார்த்தா செம்ம காண்டில் வந்து கத்துறாங்க, யாரை கேட்டு என் வீட்டுக்குள்ளே வந்தீங்க அப்படின்னுட்டு.
இல்லை அப்படின்னு சொல்லி பாட்டி இருந்துட்டு அடக்குறாங்க. ஆனால் ஓரளவு தான் அடக்குறாங்க. சும்மா இருக்க மாட்டியா சுந்தரி அப்படின்னுட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க. வந்தவங்களை இப்படி இல்லாமல் பேசுறது அப்படிங்கிறாங்க. யார் இவங்களை வர சொன்னது? நான் வர சொல்லி என்ன வெத்தலை பாக்கு வச்சேன்னா எங்கள் வீட்டுக்குள்ளே முழிக்க விடாத அனுப்பி விட்டேனே, அப்புறம் எந்த மூஞ்சி வச்சுட்டீங்க வந்தாங்க அப்படிங்கல. அம்மா அது இல்லை அப்படிங்கிறாங்க. என்ன அது இல்லைன்ட்டு மரியாதை எல்லாரும் வீட்டை விட்டு காலி பண்ணி போங்க. இல்லையா ஒன்றும் அவசரம் இல்லை, உங்கள் பொண்ணையும் வேணால் சேர்த்து கூட்டிகிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. அம்மா என்னம்மா இப்படிலாம் பேசுகிறீங்கன்னு அபி அம்மா சொல்கிறாங்க. ராகவ் வந்துட்டு சித்தி ஏன் சித்தி இப்படி பேசுகிறீங்க, அவங்க வீட்டில் ஒரு நல்ல விசேஷம் நடக்க போகுதுன்னு நமக்கு சொல்ல வந்திருக்காங்க, அதை சொல்லிட்டு போட்டுமே அப்படிங்கிறாங்க. எதுப்பா நல்ல விசேஷம்? அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் வைக்கிறாங்க அதானே? ஆமாம் சித்தி. அவங்க மட்டும் பொண்ணு கல்யாணத்தை கண்குளிர பார்த்து ரசிப்பாங்க, நேரடியாக நின்று ஒரு சொந்த பந்தம் அப்படின்னு சிறப்பாக ஜாம் ஜாம்னு பண்ணுவாங்க. அதுக்கு நம்மளை வேற குடும்பத்தோடு கூப்பிடுவாங்க. நம்மளும் எல்லாத்தையும் மறந்துட்டு கேன மாதிரி அங்கே போய் நின்று வாழ்த்து சொல்லணும், அதைத்தானே சொல்ல வர்ற அப்படிங்கிற ராகவ் பேசாமல் இருக்காங்க. எப்படி ராகவ் நீ இப்படிலாம் பேசுகிற? என் ஒரே பிள்ளை, ஆசாசையாக வளர்த்த பிள்ளை என் ஆகாசு, நீ உனக்கே தெரியும் எப்படியெல்லாம் அவனை வளர்த்துருப்பேன்னு. அவன் கல்யாணத்தை கண்ணில் பார்க்க கூட விடாத அளவுக்கு பண்ணி வச்சது யாரு? இந்த கும்பல் தானே. இந்த கும்பல் என் புள்ள கல்யாணத்தை தன்னால் நடத்திட்டு தன்னால் ராஜ்யம் பண்ணுவாங்க. இவங்க பொண்ணு கல்யாணத்துக்கு நான் போய் நிற்கணுமா? என்ன பார்த்து ரசித்து வாழ்த்து சொல்லணுமா? என்ன ராகவ் இப்படி முட்டாள்தனமாக பேசுகிறாங்க? இல்லை சித்தி, அவன் ஏதோ ஆகாஷ் தெரியாம பண்ணிட்டான், அதுக்கு இவங்க என்ன பண்ணுவாங்க? ஆனால் இப்படி பேசுறதுக்கும் அபி குடும்பம் அமைதியாக தான் நிற்கிது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். ஆனால் இவங்க வாட்டுக்கு விட்டு விளாசுறாங்க. அனுனால ஒன்றுமே சொல்ல முடியல. அப்படியே ஆகாசை பார்த்து முறைக்கிறாங்க. பார்த்தீங்களா உங்கள் அம்மாவை, இல்லை நீங்கள் பண்ணதான் அப்படிங்கிற மாதிரி முறைக்கிறாங்க. ஆகாஷ் உடனே ஆகாஷ் சொல்கிறாங்க, என்னை மன்னிச்சிரு அனு, நான் என்ன பண்ணுவேன் அம்மா பேசுறதுக்கு அப்படின்னு, நான் என்ன ஓங்கி அரையவா முடியும், பெத்த தாயாச்சே பெத்துடுச்சே அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாரு. ஒன்றும் பண்ண முடியாமல் தவிக்கிறாங்க. இப்போ என்னடி சொல்லலாம்னு நினைக்கிற, பாவம் அவங்க வந்தவங்களை இப்படி பேசுறியா அசிங்கப்படுத்தி அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. நீங்கள் சும்மா இருங்கத்த, நான் சொல்கிறத கேளுங்க. இப்போ என்ன சொல்ல போகிற, நம்ம வீட்டிலேருந்து அவங்க மகளுக்கு கல்யாணம் பண்ணுறாங்க, என்ன வேணாலும் பண்ணுறாங்க, அதை பற்றி எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. அந்த வீட்டு பொண்ணு இந்த வீட்டில் வாழணும் அப்படின்னா நம்ம வீட்டிலேருந்து யாருமே அந்த வீட்டுக்கு போகக்கூடாது, கல்யாணத்துக்கு எதுலேயுமே கலந்துக்கக்கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. அப்படியே சுந்தரி சொன்னோன்னா அதிர்ச்சி ஆகுறாங்க. அபி செம்ம காண்டாகிறாங்க, எதிர்த்து பேச போகிறாங்க எல்லாருமே. என்னடி சுந்தரி இப்படி பேசிவிட்ட அப்படிங்கிறாங்க. ஆமாம், என் வீட்டுக்கு தேவைன்னா அது நம்மளோட இருக்கணும், அவங்க வீட்டு தேவைன்னா அவங்களோட இருக்கணும். என் பிள்ளைய வாழ்க்கையை கெடுத்தவ என் கண்ணால் நான் பார்க்க விடாம பண்ணவ, அவங்க வீட்டு பொண்ணு கல்யாணத்துக்கு அவள் பொண்ணு பார்க்கவே கூடாது, அது இல்லாமல் கல்யாணம் பண்ணுறாருந்தா பண்ணிக்கட்டும், இல்லையா பொண்ணை கூட்டிகிட்டு போட்டோம் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் சொல்ல முடியாமல் அதிர்ச்சியாக போய் நிற்கிறாங்க எல்லாருமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.